ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நம. அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவ இம்மத ராமதூதா கிருபாசிந்த மத்காரியம் சாதய பிரபோ. சுந்தரகாண்டம் சர்க்கம் ஏழு. புஷ்பக விமானத்தை பார்த்தல். பிறகு பலவானான அனுமான் பெரும் மழை கொட்டும்போது மின்னர் கொடிகளோடும் பறவை கூட்டங்களோடும் விளங்கும் மேகங்களின் கூட்டத்தைப் போல வைடூரியங்கள் இழைக்கப்பட்ட தங்கமயமான சாளரங்களுடன் விளங்கும் மாளிகை வரிசையை பார்த்தார். வசிப்பதற்கேற்ற பல மாதிரியான அறைகள், முக்கியமான சங்கம், ஆயுதங்கள், வில் முதலியன வைப்பதற்கான ஆயுத சாலைகள், மனதை கவரும் வண்ணம் விசாலமாக அமரி அமைக்கப்பட்ட மாளிகைகளின் மேல்தளத்தில் நிலாமுற்றங்கள் ஆகியவற்றை பார்த்தார். பல வகையான செல்வச் செழிப்புகள் நிறைந்தது. தேவ அசுரர்களாலும் கொண்டாடப்பட்டது. எந்தவித குறையும் இல்லாததும் தன்னுடைய பலத்தாலேயே பெறப்பட்டவைகளுமான வீடுகளையும் கண்டார் அனுமான். இலங்கையின் மற்ற வீடுகளைப் போல ராவணன் அரண்மனையும் விஸ்வகர்மாவினால் தான் நிர்மாணிக்கப்பட்டது. ஆனால் அதன் சிறப்பு கருதி மாயையில் வல்ல மயனால் அமைக்கப்பட்டதோ என்று எண்ண தூண்டியது. உலகத்தில் எல்லா சிறப்புகளும் இலங்கை மன்னனின் அரண்மனை கட்டிடங்களில் இருப்பதை அனுமான் பார்த்தார். பிறகு ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் மேகம் போன்றதும் காண்போர் மனதை கவர்வதும் பொன்னால் அழகாக அலங்கரிக்கப்பட்டதும் இணையற்ற சௌந்தரியமுடையதும் ராட்சசாதிபதியின் பலப்பிரதாபத்துக்கு ஏற்றதுமான மிகச்சிறந்த மாளிகையை பார்த்தார். அது மண்ணுலகில் ஒரு தேவலோகம் போல் விளங்கிற்று. நவரத்தனங்கள் இழைக்கப்பட்டு பேரொளி வீசி கொண்டிருந்தது. அதனுள் பல வகையான மரங்களின் மலர்கள் உதிர்ந்து கிடக்கும் மலை முகட்டை போல் மகரந்த பொடி சிதறிக் கிடந்தது. மின்னர் கொடிகளால் மேகக்கூட்டம் ஒளிர்வதைப் போல உத்தம பெண்மணிகளால் ஒளி வீசி கொண்டிருந்தது. ஆகாயத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்த ராஜஹம்சங்களால் சுமக்கப்படும் புண்ணியசாலிகளின் விமானம் போல் இருந்தது. அது பலவித தாதுக்களால் விளங்கும் மலை சிகரத்தை போன்றது. கிரகங்களாலும் சந்திரனாலும் அழகாக தோன்றும் ஆகாயம் போன்றது. ஆச்சரியமாக அமைக்கப்பட்ட மேகத்தை போன்ற சித்திரங்களையும் பல்வகை ரத்தனங்களால் அலங்கரிக்கப்பட்ட சித்திரங்களை உடையதுமான விமான ரத்தினத்தை கண்டார் அவர். அதில் மலைகள் நிறைந்த பூமி, மரங்களால் மூடப்பட்ட மலைகள், மலர்களால் மூடப்பட்ட மரங்கள், மகரந்தம் நிறைந்த மலர், இவ்வாறு விசித்திரமான சித்திரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. வெண்மையான கட்டிடங்கள், மலர்கள் நிறைந்த தடாகங்கள், தாதுக்கள் நிறைந்த தாமரை, அடர்த்தியான காடுகள் இவையெல்லாம் அதில் சித்தரிக்கப்பட்டிருந்தன. இரத்தினங்களின் ஒளியால் பிரகாசிப்பதும் உத்தமமான கட்டடங்களை காட்டிலும் உயர்வானதும் புஷ்பகம் என்று அழைக்கப்படுவதுமான பெரிய விமானத்தை அனுமான் அங்கே பார்த்தார். வெள்ளி பவள நிறத்தில் விளங்கும் பறவைகள் போல் இங்கே வைடூரியத்தால் செய்யப்பட்ட பறவைகள் பொருத்தப்பட்டிருந்தன. பல வகையான உயர்ந்த தாதுக்களால் சர்ப்பங்கள் தீட்டப்பட்டிருந்தன. மங்களமான அங்கங்களோடு உயர் ஜாதி குதிரைகள் சித்தரிக்கப்பட்டிருந்தன. பவளம் தங்கத்தாலான புஷ்பங்களை சிறகுகளாக கொண்டு விளையாட்டாக தாங்கியும் வளைந்தும் காணப்பட்டும் இறக்கைகளுடனே மன்மதனே உருவெடுத்து வந்தார் போன்ற அழகுடன் நல்ல முகத்துடனும் நல்ல இறக்கைகளுடனும் பறவைகள் வரையப்பட்டிருந்தன. தாமரை தடாகத்தில் மூழ்கியதால் மகரந்தம் பரவிய தேகத்துடன் அழகான துதிக்கைகளையுடைய யானைகள் கருநெய்தல் புஷ்பத்தை ஏந்தி வருவது போலவும் மங்களகரமான திருக்கைகள் ஒன்றில் தாமரையை தாங்கிக் கொண்டிருப்பது போன்றதுமான மகாலட்சுமியின் சித்திரமும் காணப்பட்டன. பனிக்காலம் முடிந்து வசந்தம் வந்தவுடன் மிகவும் அழகாக சோபிக்கும் மரத்தைப் போல எழிலுடன் விளங்குவதும் அழகான கைகளோடு விளங்கும் ஒரு மலை போல் ஒளிர்வதுமான அந்த விமானத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனார். ராவணனுடைய பேராற்றலால் பரிபாலிக்கப்பட்ட பெருமைக்குரிய அந்த நகரம் முழுவதும் அலைந்து தேடியும் கணவரின் நற்குணங்களால் வெற்றி கொள்ளப்பட்டவளும் ஜனக சபையில் சிவதனுசில் வேகமாக நாணேற்றி வெற்றி கொள்ளப்பட்டவள் கொண்டாடத்தக்கவளுமான ஜனகன் புதல்வியுமான அவளை காணாததால் அவர் மிகவும் வருத்தமடைந்தார். மற்றவர்களால் அறியக்கூடாத விஷயங்களை கண்ணால் காணும் சூக்ஷமமான பார்வை படைத்த ஆஞ்சநேயர் ஜனகன் புதல்வியை காணாதால் மிகவும் வருத்தமடைந்தார். ஆயினும் பலவிதமாக சிந்தனைகள் செய்து நிச்சயமாக செய்ய வேண்டிய காரியத்தில் தைரியமாக இருந்தார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ ஹிம்வத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் ஏழாம் சர்க்கம் நிறைவடைந்தது.